அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இப்போ நம்ம எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம். அதாவது இது கரெக்டாக எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசிபுரத்தில் ஆண்டூர் கேட் டு சேலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா SRG college polytechnic college இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் நிலத்தடி நீரோட்டம் பார்த்தது, நம்ம அடிக்கணக்கு சொன்னது, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு இந்த பகுதி எல்லாமே ட்ரையான பகுதி தான், அதாவது வறட்சியான பகுதி தான். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மலையை ஒட்டி தான் இவங்களோட தோட்டம் அமைஞ்சிருக்கு. கோழி பண்ணை எல்லாம் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் தண்ணிக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மழையும் அதிகம் பெய்யாதனால தண்ணிக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் ஆல்ரெடி 2-3 போர் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4வது போரும் 5வது போரும் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அண்ணன் வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்றப்ப நம்ம வந்து அப்போ கொஞ்சம் வர முடியாது, ஒரு வாரம்னா 2 வாரம் ஆகும் அப்படின்னு மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்ட்டு வேற ஒரு water divanar வச்சு இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 700 அடியோ 800 அடியோ சொன்னார். அவ்வளோ ட்ரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் வரல, சும்மா ஏற மட்டும் டச் ஆகி பக்கம் மட்டும் அடங்கி ஓடி இருக்குது. அதாவது நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒரு வேளை இன்னும் கீழே கீழே இருந்துச்சுன்னா கூட நீர் மட்டம் நம்ம இதிலே ரீபோர் அமைச்சிடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நம்மளும் செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த மனசுக்கு திருப்தி இல்லை. நீங்கள் இதுக்கும் கீழே ட்ரில் பண்ணாலும் இதில் நமக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாதுங்கண்ணா, எல்லாம் கொஞ்சம் எம்டி கேப்பு, அதாவது வரமட்டமாக போயிடுச்சிட்ருக்கு. அதனால் நீங்கள் வந்து இதில் ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தோட்டத்திலே ஃபுல்லாக செக் பண்ணோம். செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த ஒரு ரெண்டே ரெண்டு லேயர் மட்டும் கிடச்சிச்சு. 2 லேயர், அது இல்லாமல் சிறு மட்டம் ஒன்று, மொத்தம் 3 லேயர், 3 மட்டம், 3 நீரூற்று மட்டம் கிடச்சிச்சு. அந்த 3 நீரூற்று மட்டத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம சென்டர் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி டு ஒரு 2 இன்ச்சு தண்ணி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே ஒரு 400 டு ஒரு 450 அந்த ரேஞ்சில் தான் வரும். அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 டு 700 அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 டு 850 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதாவது இந்த இடத்த தவிர வேறு எந்த இடத்துலையாவது நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாயிண்ட் அமையுமா, அதாவது நீரூற்று நல்லா ஊற்று கிடைக்குமா, அதை கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள், இதை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வேற ஒரு தோட்டத்தில் எல்லாம் செக் பண்ணோம். அங்கே செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே வந்து அதை இந்த இடம் தான் எக்ஸாக்டாக இந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு 2 லேயர் தான் கிடச்சிச்சு. அடிஷ்னலாக ஒரு மட்டம், அது சிறு மட்டம் தான் நம்ம இப்போ கணக்கு எடுத்துக்கலனாலும் ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் 1.5 இன்ச்சு தண்ணிக்கு குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இதில் நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டுமே ஒரு 550 அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அந்த ரேஞ்சில் வரும். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 900 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தப்ப இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர்றதுக்கு முன்னாடி தான் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி தான் அந்த நம்ம ட்ரில் பண்ண போர் வந்து காமிச்சோம்ல, அதை ட்ரில் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படியோ ஒரு மாதம் ஒரு 2 மாதம் ஆகும் ட்ரில் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இதே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வேறு water divanar வச்ச பாயிண்ட்டை ஒரு 2 பாயிண்ட்டை செக் பண்ண சொன்னாங்க. அதே நம்ம செக் பண்ணோம். அது வந்து இது வீடியோ ஆனால் எடுக்கலை. அது வந்து நமக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட தான். கோழி பண்ணை, முட்டை கோழி தனியாக வச்சுருக்காங்க, கறி கோழி தனியாக பண்ண வச்சுருக்காங்க. இது எல்லா பக்கமுமே நம்ம செக் பண்ணோம். செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா அந்த மாந்தோப்புக்குள்ளேயும் தென்னந்தோப்புக்குள்ளேயும் மட்டும்தான் நமக்கு பாயிண்ட் அமைஞ்சு 2 பாயிண்ட்டு குறித்து கொடுத்துருக்குறோம். அதில் எந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணுறாங்கன்ட்டு அடுத்த வீடியோட அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.